ஓகே, இதுல இப்போ ஈவன் தேர்தல் ஆணையத்தினுடைய கணக்குப்படி பார்த்தோம்னா 13 இடங்கள்ல ஜேடியு முன்னிலை வைக்கக்கூடியதை பார்க்கிறோம்.
எனக்கு
9 இடங்கள்ல பிஜேபி முன்னிலை பீகாரை பொறுத்த வரைக்கும். 5 இடங்கள்ல இவங்க ராம்விலாஸுடைய கட்சி அவங்க 5 இடங்கள்ல முன்னிலை வைக்கிறாங்க. ஆர்ஜேடி 5 இடங்கள்ல முன்னிலை வைக்குது. சிபிஐ எம்எல் 2 இடங்கள்ல முன்னிலை வைக்கிறாங்க. அதே போல சிபிஐ 1, காங்கிரஸ் ஒரு இடம் அப்படிங்கிற முன்னிலையில பாக்குறோம். கிட்டத்தட்ட 7ங்கிறது இவங்களோட கூட்டணி. அப்ப லாலு இன்னும் பெரிய அளவுக்கு லாலுடைய கட்சி அங்க வந்து ஒரு பெனட்ரேட் பண்ண முடியலன்னு பார்க்க வேண்டியிருக்கா?
இல்ல, இது நிச்சயமா எனக்கு ஷாக்கிங்கா தான் இருக்கு. ஜேடியு வந்து தக்க வைக்குதுன்னு பார்க்கும்போது அது ஒரு பெரிய ஒரு ஷாக்காக தான் இருக்குது. ஏனென்றால் அந்த அளவுக்கு, அதாவது அங்க இருக்கின்ற சாதாரண மக்களே, அதாவது பீகார் மக்கள் இங்க வந்து வேலை பார்க்கறவங்க கூட அந்த அளவுக்கு அந்த அவரை பத்தி கிண்டல் பண்ற, கேலி பண்ற, நிதிஷ்குமாரை கிண்டல் பண்ற, கேலி பண்ற ஒரு இடத்துல இருந்து நான் வந்து அப்ரோச் பண்றேன். ஆனா கடைசியில் அவர் ஜெயிச்சுட்டு வராருன்னு பார்க்கும்போது பெரிய ஷாக்கா இருக்குது. அதே மாதிரிதான் எனக்கு.